விஜிபி தங்க கடற்கரை என்கின்ற அந்த நிறுவனத்தை பற்றி உலகில் தெரியாதவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு தங்க கடற்கரையில் 25 வருடங்களாக, 30 வருடங்களாக, 30 வருடத்திற்கு மேலாக அங்கே பணி செய்து, அந்த பணியிலிருந்து 10 வருடம், 15 வருடம், 20 வருடம் இப்படி வேலை செய்துவிட்டு வெளியில் ஓய்வு பெற்று வெளியே சென்ற அத்தனை தொழிலாளர்களும் 3 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம மேலாளர்கள் அவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு குழுவாக இணைத்து இப்போது சுமார் 250-300 தொழிலாளர்கள் தமிழகமெங்கும் இந்த குழுவிலே இணைந்து வாட்ஸ்அப்பில் குழுவின் மூலமாக இணைக்கப்பட்டு ஒவ்வொரு வருடமும் இது போன்ற ஒரு விழாவை சிறப்பாக நடத்தி இது 3வது ஆண்டு விழா கொண்டாடப்படுகிறது. இந்த விழா இதுக்கு எல்லாருமே மேலாளர்கள், தொழிலாளர்கள் என்ற வேறுபாடு பார்க்கக்கூடாது என்பதற்காக எல்லோருக்குமே ஒரே சீருடை, மஞ்சள் கலரில் சீருடை கொடுத்து இந்த விழாவை சிறப்பாக நடத்திக்கிறோம். ஒவ்வொரு வருடமும் எல்லாரும் காலையில் வந்து இணைஞ்சு எல்லாரும் சந்தோஷமாக ஒருத்தர் ஒருத்தர் சந்தித்து பேசி மதிய உணவு சாப்பிட்டுட்டு எல்லாரும் மகிழ்ச்சியாக போகணும் அப்படின்றத நாங்கள் ஒரு ஒரு வகுத்து வச்சுருக்கிறோம். இதே மாதிரி இது 3வது ஆண்டு நடந்துக்கிட்டு இருக்கு. மிக மகிழ்ச்சியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்குள்ளே எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது. நாங்கள் எல்லாருமே முன்னாள் விஜிபி கோல்டன் பீச் தொழிலாளர்கள் அப்படின்ற அந்த உணர்வோடு ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்ணன் தம்பிகளாக சகோதரத்தோட சந்தோஷமாக அந்த விழாவை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே வந்து 1972 கோல்டன் பீச் ஓப்பன் பண்ணாங்க. அப்போ இணைந்த ஒரு சிலரும் தொடர்ந்து வேலை செய்கிறவர்களும் இருக்காங்க. அப்புறம் 90 வாக்கில் 2000 வாக்கில் விடுபட்டு வெளியே போன தொழிலாளர்களும் இருக்காங்க. 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம் வேலை செய்தவங்களும் இருக்காங்க. இப்போ வேலை செய்து கொண்டிருக்கிறவர்களை கூட நாங்கள் இதில் இணைச்சு அவங்களோடையும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம்.
நீங்க நடத்துற இந்த ப்ரோக்ராம் வந்து உங்க முதலாளிக்கு தெரியுமா?
ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
இல்ல தெரியுமா உங்களை அதை பத்தி எதனா பேச
இதை நடத்துகிறாங்கன்னு தெரியும், நாங்கள்லாம் இணைஞ்சு நடத்துகிறோங்கிறதும் தெரியும். அவங்க அடுத்த வருடம் கோல்டன் பீச்சில் வச்சு கொண்டாடுறதா நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம். அவங்களும் அதுக்கு வந்து அவங்களும் இணைஞ்சு எங்களோட வந்து ஒத்துழைப்பு தர்றதாகவும் அவங்க சொல்லியிருக்காங்க.
ஒத்துழைப்பு தரேன்.
அதனால் முதலாளிகளுக்கும் எங்களுக்கும் எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது. நாங்கள் எல்லாருமே ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்கோம்.
வந்து ஏற்கனவே எல்லாருமே கஷ்டப்பட்டு ஜாயின் பண்ணவங்க, 1975லேருந்து ஆரம்பித்தவங்க. நிறைய பேர் கொஞ்சம் நல்ல வசதியாகவும் இருக்காங்க, ஒரு சிலர் கஷ்டப்படுறாங்க. சரி, எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஃபார்ம் பண்ணி முதல்ல 50 பேர், 100 பேர், இப்போ 250 பேருக்கு மேலே இருக்காங்க. தமிழகம் பூரா இருக்கிறாங்க. இதுக்கு நாங்கள் இப்போ என்ன பண்ணுறோம், யாராவது கொஞ்சம் கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு அசோசியேஷன் மாதிரி பண்ணி ஃபண்டு கலெக்ட் பண்ணி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். எல்லாம் ஒரே குடும்பமாக இருக்கோம். யாருக்கு ஏதாவது பிரச்சனைனா நாங்கள் வந்து மெம்பர்கள் வந்து எல்லாருமே சேர்ந்து உடனே பேசி என்ன பண்ணுறது, நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் நல்லபடியாக செய்யணும்னு பண்ணிகிட்ருக்குறோம்.
இந்த குழு மூலியமா இல்லாதவங்களுக்கு, இயலாமையில இருக்கிறவங்க அவங்களுக்கான உதவிகள் என்னென்ன செஞ்சிருக்கீங்க, இல்ல எதிர்காலத்துல என்ன செய்ய போறீங்க?
முடியாதவங்களுக்கு, ஏதாவது ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு அல்லது கல்யாணம் பண்ணுறவங்களுக்கு அது வந்து எங்களால் முடிஞ்ச அளவு செய்கிறோம். ஃப்யூச்சரில் இப்போ எல்லாமே 55 60 வயசு ஆகுறாங்க. அதனால் எல்லாருக்கும் ஒரு மெடிக்ளைம் கார்டு வாங்கி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். அது கொஞ்சம் எல்லாரும் ஹெல்ப்பாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் ஒரு 70% நல்லா இருக்காங்க, 30% கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்காங்க.
ஏதாச்சும் ஃபியூச்சர் பிளான்ஸ் இருக்கா சார்? பெஸ்ட்டாக ஒரு பெருசாக
ஃப்யூச்சர் பிளான்ஸ் தான் இது ஒரு ஃபார்ம் மாதிரி, அசோசியேஷன் மாதிரி ஃபார்ம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபண்ட்ஸ் ரைஸ் பண்ணி எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணலான்னு பிளான் வச்சுருக்கோம்.